வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். futures nifty பற்றிய ஒரு பிக் பிக்சரும் intraday ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இது ரெண்டையுமே நம்ம வந்து இந்த 5 மணி செய்திகள் மூலமா பார்க்குறோம். இப்போ நம்ம நிஃப்டியினுடைய futures nifty அது எப்படி நமக்கு வந்து ஒரு ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சரி, இல்லை பொசிஷன் ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் எந்த மாதிரியான வாய்ப்பை கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்காக நம்ம இப்போ வரைபடத்துக்குள்ள போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வரைபடம் அப்படின்றது futures நிஃப்டினுடைய வரைபடம். முதல்ல பிக் பிக்சர் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பிக் பிக்சர் அப்படின்றத நான் உங்களுக்காக இப்போ காட்டுறேன். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை லைன் சார்ட்டாக கூட மாற்றி காட்டுறேன். லைன் சார்ட்ல பார்க்கும்போது இந்த இடத்துல ஏறக்குறைய 26 டிசம்பர்ல இருந்து ஏற ஆரம்பித்தது இல்லையா, 8000 அப்படின்ற புள்ளிக்கிட்ட இருந்து. அப்போ டிசம்பர் 26ல இருந்து அப்போ ஜனவரி பிப்ரவரியினுடைய மிடில் வரைக்கும் பார்க்கும்போது ஒரு ஏற்றம் ஏறி 8000ல இருந்து கிட்டத்தட்ட 8800 820 அப்படின்ற எல்லையை நோக்கி வந்தாச்சு. இந்த ஏற்றத்தை நோக்கி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் அப்படின்றது ஒரு அப் ட்ரெண்ட் அப்படின்றது இங்க தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த அப் ட்ரெண்ட் அப்படின்றது ஏறக்குறைய ஒரு ஸ்ட்ரகிளிங் ஸ்டேஜ் நோக்கி இப்போ வந்திருக்கிறதா பாக்குறோம். கீழே பாட்டம்ல இருந்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல இருந்து அது ஏற ஆரம்பித்திருக்கிற இந்த ஒரு நிலைமையில இப்போ அதனுடைய லெவல் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அப் ட்ரெண்ட் லைன் மேலதான் இன்னமும் இருக்கு. ஆனா ஒரு ஹையர் டாப் ஃபார்ம் ஆனது பிறகு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்ட்ரகிளிங் அப்படின்றது நம்ம கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து அது மேல ஏறணும் அப்படின்னா இப்போ 8840 போட்டிருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கு. அப்போ இது வரைக்கும் ஏர்முகமாக இருந்த இந்த futures nifty இப்போ ஒரு பக்கவாட்டு நகருக்கு மாறி இருக்கிறது. இதை உடைத்தால் மிகப்பெரிய அளவு ஏற்றம் வரலாம். இதை உடைக்க முடியவில்லை அப்படின்னா கீழே வரும்போது படிப்படி படிப்படியா வந்து இந்த இடத்துல 8680ன்றது முக்கியமான ஒரு ஆதரவு நிலையா நான் பார்க்கிறேன். 8680 அப்படின்றது முக்கியமான ஒரு ஆதரவு நிலையா கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த 8680 அப்படின்ற இந்த லெவல் அப்படின்றது ஒரு வேளை உடைக்கப்பட்டால், 8680 உடைக்கப்பட்டால் இதுவரைக்கும் இந்த ஏறிய ஏற்றம் ஒரு முடிவுக்கு வந்ததாகவும் அடுத்தது இறங்குமுகமாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறதாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நான் கேண்டிலுக்கு மாற்றி காட்டுறேன். இப்போ டெய்லி சார்ட்ல கேண்டில் இருக்கிறோம். இந்த கேண்டில் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, இது வரைக்கும் ஏறியாச்சு. இப்போ கடந்த 5 நாட்களாக பார்த்தீங்கன்னா இது டோஜி 1, டோஜி 2, டோஜி 3, டோஜி 4, டோஜி 5, ஏற்கனவே இந்த 5 நாட்களாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் இல்லாமல் குறுகிய எல்லைகளுக்குள்ளாகவே சொல்லிட்டு பார்க்கிறோம். ஒரு 50-60 புள்ளிக்குள்ளே ஒரு 70-80 கூட எடுத்துக்கலாம். கீழே 8750, மேலே 8840, ஒரு 90 புள்ளிகளுக்கிடையே சொல்லிட்டு கொண்டு பார்க்கிறோம். இந்த மாதிரி நிலைமையில பொசிஷன் ட்ரேடர்ஸ் வெயிட் பண்ணணும். ஒருவேளை இந்த 8850 உடைக்கப்பட்டால் ஒரு லாங் போறதுக்கும், 8680 உடைக்கப்பட்டால் ஷார்ட் போறதுக்கும் தயாராக இருக்கலாம். இது பொசிஷன் ட்ரேடுக்காக. இது நம்ம intraday ட்ரேடுக்காக அவலி சார்ட் மாத்தி பார்க்கிறேன். இப்போ நான் அவலி சார்ட்டுக்கு மாறிட்டேன். இந்த அவலி சார்ட்ல நம்ம பார்க்கும் பொழுது அவலி சார்ட்ல அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த கடைசி 5 நாட்கள் அப்படின்றது இதுதான். இந்த குறிப்பிட்ட எல்லைக்கு மேல போக முடியாம 8840க்கு மேல போக முடியாம தடுக்கப்படுறதும், இப்போ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வி ஷேப்ல ஒரு ரேலி நிக்குது. இந்த பாட்டம் தான் முக்கியமான இடமா இப்போதைக்கு எடுத்துக்கலாம். 8720 intraday ல பார்க்கும்போது 8720ன்றது தெரிஞ்சா கூட நம்ம நாளைக்கு ட்ரேட் பண்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா கிட்டத்துல போயிட்டு இந்த இடம் எடுக்கலாம். இந்த support ஏரியா 8760. இப்போ 8760ன்ற ஏரியாவை உடைச்சு கீழே வந்தால் ஷார்ட் போறதுக்கான முக்கியமான இடமா பார்க்கலாம். 760 தாண்டி மேல அப்படின்னு எடுத்தோம்னா இங்க 830 8830 அப்படின்னு எடுத்துக்கலாம். 8830 அப்படின்ற எல்லை அப்படின்றது இந்த இடம் வந்து resistance ஆகவும், கீழே 760 அப்படின்னா 70 புள்ளி. இப்போ 70 புள்ளி ரொம்ப தள்ளி இருக்கே, இன்னும் கொஞ்சம் நெருக்கமா ஸ்டாப் loss போடலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஸோ நெருக்கமா போடலாம்னு பார்க்கும்போது நான் இந்த இடத்துல மேல வந்து 8820 சொன்னாலே அது 830 வச்சுக்கலாம், கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், உடைச்சு மேல வரட்டும். அப்போ பாட்டம் ஏரியாக்காக நம்ம போய் பார்க்கும் பொழுது support ஏரியா அப்படின்னா 8790 வச்சுக்கலாம். இப்போ 790, 840, 830 கூட வச்சுக்கலாம். ஓகே, 40 பாயிண்ட்ஸ் கேப்ல நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். 8790யும் 8830ன்னு சொல்லக்கூடிய இந்த லெவலை இப்போதைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ 790, 830 இந்த ரெண்டு எல்லைகளை உங்களுக்காக நான் இங்க எடுத்துக்கொள்ள போகிறேன். support லெவலா எதை எடுத்திருக்கிறேன் நான் 8790ன்ற எல்லையும், இது வந்து intraday க்காக மேல வந்து 8830ன்ற எல்லையை எடுத்திருக்கேன். அப்போ இந்த ரெண்டு எல்லைகளை வைத்து நாளைக்கு எந்த பக்கம் உடைத்து போகிறதோ அங்க வாங்கி விற்பதும், எந்த பக்கம் உடைத்து கீழே இறங்குறதோ விற்று வாங்குவதும். ஆனாலும் இந்த பக்கம் உடைக்கும் பொழுது அதனுடைய என்ன லிமிடெட் டவுன் சைடும், மேலே பார்க்கும்போது அந்த 840 உடைச்சிடுச்சுன்னா மிகப்பெரிய ஏற்றம் வரும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் தற்போதைய ஒரு futures nifty யினுடைய நிலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் இதையும் போடுங்க. நன்றி.